ஒரு கிராமத்தில் ஒரு முதிய தந்தையர் இருந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள். வயது முதிர்ந்ததால் தனது சொத்துக்களை மகன்களுக்கு பகிர வேண்டும் என முடிவு செய்தார். ஆனால் அவரிடம் இருந்தது மிகச் சாதாரணமானவை. ஒரு மாடு, இரண்டு தென்னை மரங்கள், ஒரு பழைய போர்வை. இருவரும் இதை கேட்டு ஏமாற்றமடைந்தனர். "இதெல்லாம் என்ன சொத்து அப்பா?" என்று கேலி செய்தனர். முதியவர் மெதுவாகச் சொன்னார், "இதுவே உங்களுக்கான வில்லங்கமான சொத்து. ஆனால் யார் அறிவுடன் பயன்படுத்துவாரோ அவர்தான் செல்வந்தராவார்." மூத்த மகனும் இளைய மகனும் சொத்துக்களை எவ்வாறு பிரிப்பது என்று சிந்தித்தனர். மூத்த மகன் ஒரு திட்டம் தீட்டினான். சொத்தின் அனைத்து பலன்களையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்று. இளைய மகன் வெகுளி, நல்லவன், சூதறியாதவன். ஆனால் புத்திசாலி. மூத்த மகன் தந்தை கொடுத்த போர்வையை இரவில் நான் பயன்படுத்திக் கொள்கிறேன், பகலில் நீ பயன்படுத்திக் கொள் என்றான். மாட்டின் முன்பகுதியை நீ பயன்படுத்திக் கொள், மாட்டின் பின்பகுதியை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன் என்றான். மூத்தவன் தென்னை மரத்தின் கீழ் பகுதியை நீ பயன்படுத்திக் கொள், மேல் பாகத்தை அண்ணனான பயன்படுத்திக் கொள்கிறேன் என்றான். மூத்தவன் இளையவன் அண்ணன் சொன்னால் சரியாக இருக்கும் என்று நம்பி சரி என்றான். ஆனால் அண்ணனின் சூது தம்பிக்கு ஆரம்பத்தில் தெரியவில்லை. ஓரிரு வாரங்களில் தம்பி அதனை அறிந்து கொண்டான். இரவில் தான் குளிரில் போர்வை இன்றி படுத்தான். தம்பி மாட்டிற்கு உணவு கொடுப்பது, அதை மேய வைப்பது போன்ற அனைத்து செயல்களையும் தம்பி செய்தான். அண்ணனோ மாட்டிலிருந்து வரும் பாலை கறந்து அவன் வியாபாரம் செய்தான். தம்பிக்கு எவ்வித பலனும் இல்லாமல் இருந்தான். தென்னை மரத்திற்கு கீழ்ப்பகுதி தம்பி கூறியது என்பதால் அவன் நீர் பாசினான், மருந்து மரத்திற்கு தெளித்தான். ஆனால் மேல்பாகம் அண்ணனுடையது என்பதால் தென்னை மரத்தில் இருக்கும் இளநீர் கழித்து அவன் இளநீர் விற்று சம்பாதித்தார். இந்த சூதை அறிந்த தம்பி முதல் திட்டமாக போர்வையை இரவில் அண்ணனுக்கு கொடுக்கும் முன் நீரில் நனைத்துக் கொடுத்தான். மாட்டிற்கு எவ்வித தீவனமும் இன்றி பட்டினி போட்டான். தென்னை மரத்திற்கு நீர் பாய்ச்சுவதை நிறுத்தினால் அண்ணன் கோபம் ஊற்றான். ஏன் இதையெல்லாம் நீ செய்யாமல் விட்டாய் என்று கேட்டான். அதற்கு தம்பி பிடிவாதமாக, அது என்னுடைய சொத்து, என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும் என்றான். மூத்தவன்தான் செய்த தவறினை உணர்ந்தான். தம்பியிடம் மன்னிப்பு கேட்டான். பின் சரி பங்காக இருவரும் சொத்தையும் வருமானத்தையும் பகிர்ந்து வாழ்ந்தனர்.
Subscribe, like, share, comment.